வணக்கம். BNC செய்திகளுக்காக நான் பிரியா விஸ்வநாதன். நித்தம் நம் தமிழகத்தில் நடக்கும் அரசியல் நிகழ்வுகள் பற்றிய செய்திகளை இந்நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்குகிறோம். இன்று நம் கவனத்திற்கான முக்கிய அரசியல் செய்திகளை பார்ப்போம். madurai Thirumangalam அருகே காவல் நிலையத்தை சூறையாடிய ரவுடிகள் கைது. திருமங்கலம் அருகே காவல் நிலையத்தை சூறையாடி தலைமை காவலரை சிறை வைத்த சம்பவத்தில் தொடர்புடைய ரவுடிகள் 2 பேரை போலீசார் நேற்று கைது செய்தனர். madurai மாவட்டம் வி. சத்திரப்பட்டியை சேர்ந்த பிரபாகரன் சில மாதங்களுக்கு முன்பு இளைஞர் கொலை வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டார். அண்மையில் ஜாமீனில் வெளிவந்த இவர் கடந்த 13ஆம் தேதி பிரபாகரன் மீதான வேறொரு வழக்கு தொடர்பாக திண்டுக்கல் போலீசார் அவரது வீட்டுக்கு சென்றனர். அங்கு பிரபாகரன் இல்லாததால் அவரது தந்தை முத்துவேலிடம் விசாரித்துவிட்டு சென்றனர். வீட்டில் தான் இல்லாத போது தந்தையிடம் போலீசார் விசாரணை நடத்தியதை அறிந்த பிரபாகரன் ஆத்திரமடைந்து தனது நண்பருடன் வி. சத்திரப்பட்டி காவல் நிலையத்துக்கு நள்ளிரவில் சென்றார். அங்கு இரவு பணியிலிருந்த தலைமை காவலர் பால்பாண்டியிடம் வாக்குவாதம் செய்து காவல் நிலையத்தில் இருந்த கணினி உள்ளிட்ட பொருட்களை இருவரும் சூறையாடினர். பின்னர் பால்பாண்டியை காவல் நிலையத்தில் வைத்து பூட்டிவிட்டு தப்பினர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பிரபாகரன் அவரது நண்பர் ஐயனாரை பிடிக்க டிஎஸ்பி சந்திரசேகரன் தலைமையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இந்நிலையில் இருவரும் விருதுநகர் மாவட்டம் அல்லம்பட்டி காவல் சோதனை சாவடி அருகே நேற்று சென்றபோது போலீசார் அவர்களை கைது செய்தனர். madurai மாவட்டம் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். madurai போலீசார் இருவரையும் விசாரணைக்கு அழைத்து வந்தபோது கண்மாய் பகுதியில் பிரபாகரன் தப்பியோட முயன்றார். அப்போது அவரது வலது கை இடது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அவருக்கு madurai அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் பிரபாகரன், ஐயனார் ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு madurai மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். coonoor நகராட்சி கடைகளை இடிக்கும் முடிவை உடனடியாக கைவிடாவிட்டால் போராட்டம். இபிஎஸ். coonoor நகராட்சி கடைகளை இடிக்கும் முடிவை அரசு உடனடியாக கைவிடாவிட்டால் அப்பகுதி மக்களின் ஆதரவுடன் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அதிமுக முன்னெடுக்கும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில் 2021 ஆட்சி பொறுப்பேற்றவுடன் பல மடங்கு வீட்டு வரி, வணிக வளாகங்களுக்கான வரி, மின் கட்டணம், குடிநீர் கட்டணம் ஆகியவற்றை உயர்த்தியதுடன் ஆண்டுதோறும் 6% வரி உயர்வை அமல்படுத்தி தமிழக மக்களையும் வியாபாரிகளையும் வஞ்சித்து வரும் திமுக அரசு தமிழகம் முழுவதும் உள்ள மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளுக்கு சொந்தமான கடைகளின் வாடகையை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் coonoor நகராட்சி மார்க்கெட் பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமாக சுமார் 800 கடைகள் உள்ளன. கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது பரப்புரை செய்ய வந்த அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் தற்போதைய முதலமைச்சருமான ஸ்டாலின் coonoor இல் உள்ள நகராட்சி கடைகளுக்கு வாடகை உயர்த்தப்பட மாட்டாது என்று உறுதியளித்தார்.
ஆட்சி பொறுப்பேற்றவுடன் எப்படி பொதுமக்களிடம் வாங்கிய புகார் பெட்டியின் சாவியை தொலைத்தாரோ அதுபோல் coonoor வியாபாரிகளுக்கு அளித்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாதோடு 2 ஆண்டுகளுக்கு முன்பே வியாபாரிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி நகராட்சி கடைகளுக்கு பல மடங்கு வாடகைகளை உயர்த்தியுள்ளது அரசு. குதிரை கீழே தள்ளியது மட்டுமல்லாமல் குழியும் பறித்தது என்ற ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் பல மடங்கு வாடகையை உயர்த்தியது மட்டுமல்லாமல் தற்போது coonoor நகராட்சியில் உள்ள சுமார் 800 கடைகளையும் இடிக்கப் போகிறோம். எனவே உடனடியாக கடைகளை காலி செய்ய வேண்டும் என்று அரசு வியாபாரிகளுக்கு நோட்டீஸ் அளித்துள்ளது. நோட்டீஸ் வழங்கிய கையோடு நகராட்சி அதிகாரிகள் கடைகளை காலி செய்ய வியாபாரிகளை வற்புறுத்துகின்றனர். coonoor நகராட்சி வழங்கிய மாற்று இடம் 1 கிலோமீட்டர் தொலைவில் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படாத நிலையில் சிறிய அளவுள்ள கடைகளாக உள்ளன. வியாபாரிகள் தற்போது வணிகம் செய்து வரும் கடைகளை உடனடியாக காலி செய்துவிட்டு அங்கே செல்ல வற்புறுத்தப்பட்டு வருகின்றன. பொதுவாக நீலகிரி மாவட்டம் முழுவதும் குறிப்பாக coonoorில் உள்ள வியாபாரிகள் கோடை சீசன் மாதங்களான ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆஃப் சீசன் எனப்படும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய சீசன் மாதங்களில் மட்டுமே சுற்றுலா பயணிகளை நம்பி வியாபாரம் செய்து வருகின்றனர். ஏற்கனவே அரசு போக்குவரத்து நெரிசல் அதிகமாகிறது என்று தனியார் போக்குவரத்து வாகனங்களுக்கு கட்டுப்பாடு விதித்த நிலையில் இந்த ஆண்டு சுற்றுலா பயணிகள் குறைந்த அளவே நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தந்தனர். இதனால் வியாபாரம் பெருமளவு பாதித்த நிலையில் தற்பொழுது வியாபாரம் செய்து வரும் கடைகளும் இடிக்கப்பட உள்ளதாகவும் போதுமான கால அவகாசம் தராமல் உடனடியாக மாற்று இடங்களுக்கு செல்ல அதிகாரிகள் வலியுறுத்துவதால் வியாபாரிகள் தங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுவிடும் என்று அஞ்சுகின்றனர். இதனால் 800 வியாபாரிகளின் குடும்பங்களும் அக்கடையில் பணிபுரியும் சுமார் 2000க்கும் மேற்பட்ட பணியாட்களின் குடும்பங்களும் நேரடியாக பாதிக்கப்படுவதுடன் மறைமுகமாக இவர்களை நம்பி வாழ்க்கை நடத்தும் நூற்றுக்கணக்கான கூலி தொழிலாளர்களின் குடும்பங்களும் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே வியாபாரிகள் விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசின் நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். எனவே coonoor நகராட்சி கடைகளை இடிக்கும் முடிவை உடனடியாக கைவிட்டு தொடர்ந்து வியாபாரிகளை பழைய இடங்களிலேயே வியாபாரம் செய்ய அனுமதிக்குமாறு அரசை வலியுறுத்துகிறேன். இல்லாவிடில் பாதிக்கப்பட்ட coonoor வியாபாரிகள் மற்றும் தொழிலாளர்களை ஒன்று திரட்டி அப்பகுதி மக்களின் ஆதரவுடன் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அதிமுக முன்னெடுக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். காலை உணவு திட்டத்துக்கு அதிக கவனம், மதிய உணவு திட்டத்துக்கு இல்லை என புகார். தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட காலை உணவு திட்டம் மீதான கண்காணிப்பு மதிய சத்துணவு திட்டத்தில் இல்லை. சத்துணவு அமைப்பாளர்கள் பற்றாக்குறை, ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் கண்காணிப்பு இல்லாததால் முழுமையான உணவு கிடைப்பதில்லை என புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 1 முதல் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மதிய சத்துணவு திட்டம் அமலில் உள்ளது. இதுபோல முதல்வரின் காலை உணவு திட்டம் 1 முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 2022 துவங்கப்பட்டு நடைமுறையில் உள்ளது. காலை உணவு திட்டம் தனியாராலும் மதிய உணவு திட்டம் சத்துணவு பணியாளர்களாலும் செயல்படுத்தப்படுகின்றன. காலை உணவு திட்டத்தில் பெரும்பாலும் புகாரின்றி நடக்கும் நிலையில் அதிக எண்ணிக்கையில் மாணவர்கள் பயன்பெறும் மதிய உணவு திட்டத்தில் உணவு பட்டியலில் உள்ளபடி உணவு வழங்குவதில்லை. இதை கண்காணிக்க வேண்டிய சத்துணவு அமைப்பாளர்கள் பற்றாக்குறையால் ஒருவர் 4 பள்ளிகளை கண்காணிக்க வேண்டியுள்ளது. ஒட்டுமொத்தமாக கண்காணிக்க வேண்டிய PTOக்கள் மாதம் ஒரு முறை கூட பள்ளிகளில் ஆய்வு செய்வதில்லை என்பது போன்ற புகார்கள் எழுந்துள்ளன. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சிவகங்கை, madurai, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட நீர்நிலைகளை பராமரிக்க நிதி ஒதுக்க வாய்ப்பில்லை என்று ஊரக வளர்ச்சித்துறை தெரிவித்துள்ளது. இது தமிழக அரசின் செயலற்ற தன்மையை எடுத்துக்காட்டுகிறது என்று தமாக தலைவர் gkvasan கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழக அரசு மழைநீரை தேக்க பாதுகாக்க தொடர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மழை, வெயில் என எக்காலத்தில் மழை பெய்தாலும் மழைநீரை சேமிக்க பாதுகாக்க தொடர்ந்து திட்டங்களை செயல்படுத்த வேண்டியது தமிழக அரசின் கடமை. குறிப்பாக மழைக்காலம் ஆரம்பிக்கும் முன்பே வெயில் காலங்களில் ஆறு, ஏரி, குளம், குட்டை என அனைத்து நீர்நிலங்களையும் முறையாக தூர்வாரி பாதுகாப்பாக வைத்திருந்தால் மழை நீரை சேமிக்க முடியும். தற்போது வெயில் காலம் என்பதால் மழை வருவதற்கு முன்பாக நீர்நிலைகளை முறையாக கண்காணித்து தூர்வாரி பாதுகாக்க வேண்டியது தமிழக அரசின் கடமை. ஆனால் இதனை சரியாக செய்ய தவறிவிட்டது தமிழக அரசு என விவசாயிகள் குறை கூறுகின்றனர். காரணம், தமிழக அரசு கடந்த 4 ஆண்டுகளாக மழைக்காலம் மட்டுமல்லாமல் கோடையில் கிடைக்கும் மழை நீரையும் சேமிக்க பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்காமல் பல இடங்களில் விவசாயம் பாதிக்கப்பட்டு சில இடங்களில் குடிநீருக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. மேலும் இந்த ஆண்டின் நிதி நிலைமையை குறை கூறி குளங்களை சீரமைக்காமல் இருப்பது முறையல்ல. தற்போது பருவமழையும் தொடங்கிவிட்டதால் நீர்நிலைகளை பாதுகாக்க தமிழக அரசு முன்வர வேண்டும். சுமார் 25,000 சிறிய ஏரிகள், குளங்கள் நகராட்சி நிர்வாகத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை மூலம் பராமரிக்கப்பட வேண்டும். பல்வேறு துறைகளுக்கு கடன் வாங்கி செலவு செய்யும் அரசு அடிப்படை தேவையான, அத்தியாவசிய தேவையான, அவசிய தேவையான நீருக்காக நிதி ஒதுக்க முடியவில்லை என்பது மக்களை ஏமாற்றும் செயல். தென்மேற்கு பருவமழையும் தொடங்கிவிட்டதால் மழை நீரை சேமிக்க பாதுகாக்க நீர்நிலைகளை பராமரிக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே தமிழக அரசு மாநிலத்தின் விவசாயத்துக்காக, குடிநீருக்காக நீர்நிலைகளை முறையாக பராமரிக்க குடிமராமத்து பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ள தேவையான நிதியை உடனடியாக ஒதுக்கி தமிழக மக்கள் நலன் காக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். காவல் நிலையம் தாக்கப்பட்ட விவகாரத்தில் முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு மக்களின் கோரிக்கையாக உள்ளது. தங்க காசை கொட்டி கொடுத்து உடன்பிறப்புகளை சரி செய்துவிட்டு மக்களிடம் இந்த ஆட்சியின் மீது ஏற்பட்டுள்ள அதிருப்தியை சரி செய்து விடலாம் என்றுதான் ஊர் ஊராக ஊர்வலம் போய் உதயநிதி ஊருக்கு உழைக்கிறார் என்று ஒரு மாயா ஜாலத்தை இந்த நாடக கம்பெனி அரங்கேற்றி வருகிறது என்று முன்னாள் அமைச்சர் rpudhayakumar தன் பேட்டியில் கூறியுள்ளார். madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கன்னியம்பட்டியில் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு 100 கோவில்களில் வழிபாடு, 100 நாட்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் rpudhayakumar பங்கேற்று அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய rpudhayakumar, முதலில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தற்போது காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லை. செல்லம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் முத்துக்குமார் என்ற காவலர் படுகொலை செய்யப்பட்டார். காவலருக்கு பாதுகாப்பு இல்லை.
இன்று காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லை. வீட்டில் ஒருவரை தாக்கினால் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம். காவல் நிலையத்தையே தாக்கினால் எங்கே போய் புகார் அளிப்பது? அதை கையில் வைத்துள்ள முதலமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று முதல்வராக தொடர்வதற்கு தார்மீக உரிமை இல்லை. அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இதே போன்று உழைக்கின்ற உத்தமராக உதயநிதியை மக்களிடத்தில் கொண்டு செல்வதற்காக சுற்றுப்பயணம் வருகிறார்கள். அப்பா ஒருபுறம் மகன் ஒருபுறம் சுற்றி வருவதால் உதயநிதியை ஊருக்காக உழைக்கிறார் என்று உருவாக்குவதற்கான செயல் திட்டத்தை விளம்பரம் வெளிச்சத்தில் நடத்துகிறார்கள். ஊருக்கு உழைக்கிறார் உதயநிதி என்றால் 4 ஆண்டுகளில் இந்த நாடு வளர்ந்திருக்க வேண்டும். 4 ஆண்டுகளில் செய்ய முடியாததை இனிமேல் இருக்கும் 6 மாதங்களில் எப்படி செய்ய முடியும்? அப்படியானால் விளம்பரத்திற்காக ஊர் உலகத்தை சுற்றி வருவது மக்களுக்கு எந்த பலனும் தராது. விளம்பரத்திற்கு குறைச்சல் இல்லை, பயங்கரமான விளம்பரம் செய்கிறார்கள். இன்று உசிலம்பட்டி தொகுதியை முதன் முதலில் ஸ்டாலின் அழைத்து உடன்பிறப்பே வா என்ற நிகழ்ச்சியை நடத்தினார் என்றால் திமுக துவங்கிய வரலாற்றில் ஏன் ஒரு முறை கூட உசிலம்பட்டியில் உதிக்கவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். உசிலம்பட்டி தொகுதி இரட்டை இலையை புரட்சி தலைவரை நேசிக்கின்ற மக்கள் என்பதால் அதிமுகவை சேர்ந்த பலர் பொறுப்பில் இருந்தனர். அதிமுக மக்கள் மீது அக்கறை உள்ள கட்சி. அதனால்தான் 52 ஆண்டுகளில் உசிலம்பட்டி தொகுதியில் அதிமுக வெற்றி வாகை சூடியுள்ளது. இனிமேலும் வெற்றி வாகை சூடும். எத்தனை முறை உடன்பிறப்பே வா என்று அழைத்தாலும் தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டுள்ளது. தங்க காசை கொட்டி கொடுத்து உடன்பிறப்புகளை சரி செய்துவிட்டு மக்களிடம் இந்த ஆட்சியின் மீது ஏற்பட்டுள்ள அதிருப்தியை சரி செய்து விடலாம் என்றுதான் ஊர் ஊராக ஊர்வலம் போய் உதயநிதி ஊருக்கு உழைக்கிறார் என்ற ஒரு செயல் திட்டத்தை, ஒரு மாய ஜாலத்தை இந்த நாடக கம்பெனி அரங்கேற்றி வருகிறது. நாடகத்தை பார்ப்பதற்கு தான் ஆளில்லை என்பது போல அவர்கள் நடத்துகிற நாடகத்தை நம்பத்தான் தமிழ்நாட்டில் ஆளில்லை. அதிலும் உசிலம்பட்டி தொகுதியில் ஆளே இல்லை என்று கூறினார். மீண்டும் முக்கிய செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.